மாலிக், அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை பாபா பேசுகிறேன். எனது பிள்ளையான உனக்கு அநேக கடமைகள் உண்டு என்பதை நான் உணர்கிறேன். உனது சில கடமைகளை சரிவர செய்ய இயலாமல் இன்னலுறுகிற பொழுது வருகிற துன்பத்திலே உனது இதய துடிப்பு இடிபோல இடிக்கிறது. அதிலும் கடன் சுமை உனது கண்ணியத்தை கணக்கு பார்க்கிறது. தாங்குணா வறுமை வந்தால் சபைதனை காண நாணும், பூங்கொடி மனையாட்கு அஞ்சும், புல்லருக்கு இணங்கச் செய்யும் என்கிற பழமொழியே உண்டு. அதை எண்ணி பார்த்து நடந்து கொள். பணம் இல்லை என்று சொன்னால் நம்மை யாரும் மதிப்பதில்லையே என்று நீ எண்ணுகிறாய். அதை நீ துச்சமாக மதிக்க கற்றுக்கொள். அந்த பணம் உன்னை போன்ற மனிதனால் படைக்கப்பட்டது. அதுபோல நான் கூட எனது பக்தரிடத்திலே தட்சணை கேட்டு வாங்குகிறேன் என்பது ஊரறிந்த விஷயம்தான். ஆனாலும் நான் வலியவர்களிடத்திலே தட்சணை பெற்று எளியவர்களுக்கு வழங்கிவிட்டு காலை முதல் மாலை வரை வாங்கிய தட்சணைகளை எல்லாம் இரவு இருட்டடிப்பதற்கு முன்பாக மொத்த தட்சணைகளையும் செலவழித்து விட்டு கையிலே தம்படி இல்லாமல் தான் நான் படுக்கைக்கு செல்லுகிறேன். இந்த பணம் மட்டுமல்ல, நேரத்தையும் மனிதனான நீயே வகுத்து கொண்டாய். மனிதர்களான எனது பிள்ளைகளே, எதையெல்லாம் நீங்கள் உங்கள் வசதிக்காகவும் வாழ்க்கைக்காகவும் படைத்துக் கொண்டீர்களோ அதனால் உங்களுக்கு துன்பம்தான் ஏற்படுகிறது. இயற்கை படைத்த எதனாலும் உங்களுக்கு வசதியும் வாழ்க்கையும் தான் கிடைக்கிறது. அதிலிருந்து எடுக்கிற வருகிற செல்வத்தை கையாள பணம் என்கின்ற ஆளை கொல்லும் ஒரு கருவியை கண்டுபிடித்துக் கொண்டு கடன் என்றும் கடன்பட்டு நெஞ்சம் கலங்குகிறேன் என்றும் கதைத்து கொண்டு திரிவதனால் ஏது பயன்? என் பிள்ளையே, முதலில் கடன் என்றால் பணம் வாங்கியது மட்டுமே கடன் இல்லை என்பதை உணரத் துவங்கு. தாய் தந்தைக்கு நாம் பட்ட கடன், நமக்கு அறிவை கொடுத்த ஆசானுக்கு பட்ட கடன், நமது மரியாதைக்குரிய நாம் பெற்ற நம்முடைய மரியாதையை காப்பாற்ற நம்மால் வளர்க்கப்பட்ட பிள்ளைகளுக்காக பட்ட கடன், நண்பர்களிடம் நாம் உதவி பெற்ற தேக கடன், இப்படி ஒரு கடனா இரு கடனா இரண்டாயிரம் கடன்கள்.
இவைகளெல்லாம் இருக்கிறது. இந்த கட்டத்தில் பணம் பெற்ற கடன்தான் என்னை பிணமாக்கி விடுமோ என்கின்ற பயம் வேறு உன்னை மிரட்டி கொண்டு இருக்கிறது. எனது பிள்ளைகளில் ஒரு சிலர் இதை நன்றாக கையாள தெரிந்து கொண்டுள்ளார்கள். அவர்கள் பேசுகிற பேச்சு, வாங்குகிற மூச்சு, வாழுகிற வாழ்க்கை அனைத்திற்கும் இந்த வழித்துணை பாபாவே வழி தந்தது என்று எண்ணி என்னிடம் சரணாகதி அடைந்து விட்டார்கள். ஆனால் என்னால் என்னால் என்று எண்ணும் பழக்கத்தை என்று அவர்கள் விட்டொழித்தார்களோ அன்றே அவர்கள் என்னால் ஆட்கொள்ளப்பட்டார்கள் என்பதை அறிந்து கொள். பிறகு திரௌபதை துயிலை துச்சாதனன் துன்பப்படும் அளவிற்கு நீட்டித்து கொடுத்தது போல உன் மானத்தை காப்பாற்றிய கண்ணனாக குசேலனின் தேவை அறிந்து வீடு திரும்பி போய் சேரும் முன்பாகவே அவருடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து வந்து நின்ற கண்ணனாக உனது எல்லா தேவைகளையும் அறிந்து உனக்கு எனது கை கொடுத்து வழி கொடுக்க இந்த வழித்துணை பாபா நான் காத்து கொண்டிருக்க எனது கண்மணியே, நீ ஏன் கலங்குகிறாய்? இன்று நீ நிம்மதியாக தூங்கி துயிலெழு. இன்று நீ நிம்மதியாக தூங்கி துயிலெழு. நாளைய தினத்தை நான் உன்னுடைய தினமாக மாற்றி அமைப்பேன். நாளைய தினத்தை நான் உன்னுடைய தினமாக மாற்றி அமைப்பேன். அல்லாஹ் மாலிக்.